அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு சின்ன அற்புதமான சூத்திரம், சின்ன அற்புதமான சூத்திரம். இந்த சூத்திரத்தை இது நாள் வரைக்கும் யாரும் வெளியே சொல்லியிருக்க முடியாது. அப்படி யாராவது கேள்விப்பட்டிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் என்ன சொல்லணும், ஒரு லக்ஸுரிஸ் மேனாக வந்திருப்பீங்க. ஒரு லக்ஸுரிஸ் மேனாக வந்திருப்பீங்க. என்ன சார் பீடிகை போடு, பீடிகையெல்லாம் கிடையாது. அதாவது எல்லாரும் பெருமாளை வணங்குறோம், முருகனை வணங்குறோம், அவங்க அவங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வத்தை வணங்குறோம். யாரை வணங்கினால் நாம் நினச்சதெல்லாம் நடக்கும், யாரை வழிபாடு பண்ணினால் நாம் நினைத்த அனைத்தும் நடக்கும் என்று சொன்னால், சிவபெருமானை வணங்கும்போது, நம்முடைய கட்டத்தின் ஐந்தாம் பாவம் இயங்க ஆரம்பிக்கும். நீங்கள் எந்த லக்கணமாக பிறந்திருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ என்ன சொல்கிறான்னா ஒரு மனிதன் அந்த சிவபெருமானை எப்போ வணங்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அப்போ என்ன சொல்கிறான்னா அந்த சிவபெருமானை என்ன சொன்னான்னா வணங்க அஞ்சாம் பாவம் இயங்குன்னு சொல்லியாச்சு. ஆனால் அந்த சிவபெருமானை நீங்கள் பிறந்த கிழமை இருக்கு இல்லையா, நீங்கள் பிறந்த கிழமை பகலில் பிறந்தால் பகலில் இருக்கிற ராகு காலம், இரவில் பிறந்தால் இரவில் இருக்கின்ற ராகு காலம். எல்லாருக்கும் பகல் ராகு காலம் தெரியும், இரவு ராகு காலம் தெரியாது. ஆனால் நெட்டில் போய் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், இரவு ராகு காலம் உண்மையாகவே உண்டு. சார், பகலில் இருக்கிற ராகு காலத்தில் எப்படி நாங்கள் போயிடுவோம், இரவில் இருக்கிற ராகு காலத்தில் நாங்கள் போக முடியாதில்ல அப்படின்னு நீங்கள் கேட்குறதெல்லாம் தெரியும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய பூஜை அறையில் ஒரு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொன்னான், ஒரு சின்ன சிவன் ஒரு நந்தி வச்சிருக்கணும்.
சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து சிவனை வீட்டில் வச்சு கும்பிட வேண்டாம்பாங்க. அதாவது வந்து எல்லா தெய்வங்களுக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இறந்து பிறப்பாங்க. திரும்ப திரும்ப அந்த கோத்திரத்தில் வந்து அவங்க திரும்ப திரும்ப, அதாவது வந்து பிரம்மனுக்கும் அதுதான் கதி, விஷ்ணுவுக்கும் அதுதான் கதி. இவங்க திரும்ப திரும்ப வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த தேவலோகத்தில் வந்து அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவர்களுக்கு பிறப்புண்டு. ஆனால் உலகத்தில் பிறப்பு மட்டும்தான் சிவனுக்கு உண்டு, ஆனால் அவருக்கு இறப்பு கிடையாது. அதனால தான் எந்த பிரச்சனை வந்தாலும் என்ன சொல்கிறாங்கன்னா பிரம்மனும் விஷ்ணுவும் போய் வந்து சிவன் காலில் தான் விழுவாங்க. அப்போ வந்து என்ன சொன்னான்னா அவ்வளவு power of power, power of power அப்படிங்கிறது சிவபெருமானே. ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் சோதிக்கக்கூடிய நபர் தான். அதை நம்ம வந்து ஒன்றும் குறையெல்லாம் சொல்ல முடியாது. சோதனை பண்ணுகின்றவனுடைய இடத்தில்தான் பெரிய பொக்கிஷம் இருக்கும். சாதாரணமாக போனோன்னு ஒரு கலப்புக்கடையில் சோறு போட்டான்னு வச்சுக்கிடுங்க, அவ்வளோதான் அப்படின்ட்டு நம்ம வந்து அது பெருசாக எடுக்கணும். கொஞ்சம் இலகுல போட்டு வெயிட் பண்ணி அந்த லேட்டாக வந்தாலும் அந்த சாப்பாடு வந்து ருசியாக இருந்து கூட ஒரு கவலை உங்களுக்கு சோத்தை வச்சு கொடுக்குற மாதிரி தான் சிவனுடைய வழிபாடு. அப்போ நீங்கள் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணினாலும் சரி தான், கோயிலுக்கு போகாமல் வழிபாடு பண்ணினாலும் சரி தான், வீட்டில் ஒரு சிவலிங்கம் ப்ளஸ் ஒரு நந்தி தேவரை வீட்டில் வைங்க. வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய அஞ்சாம் பாவம் தான் அனைத்து ஆசையையும் தீர்க்கக்கூடிய சக்தி அந்த கட்டத்துக்குள்ளே தான் இருக்குது. உங்களுடைய அஞ்சாம் பாவத்திற்கும் அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா காலபுருஷனுடைய அஞ்சாம் பாவத்திற்கும் எப்படியும் ஒரு தொடர்பு இல்லாமல் இருக்கவே இருக்காது. அப்படி இருந்தால்தான் நம்ம வாழவே முடியும். அப்போ வந்து என்ன செய்யணும்னா, நீங்கள் பிறந்த கிழமையின் ராகு காலம். இப்போ ஒருத்தர் பிறந்திருக்கார் அப்படின்னா புதன்கிழமை பிறந்திருக்கார், 12 to 1:30 Rahu காலம். அப்போ என்ன செய்வான், 12 மணிக்கு நடையை சாத்திடுவான். நமக்காக கோயிலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வச்சிருக்க மாட்டான். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன தட்டில், என்னை பொறுத்தவரை இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன், பாதரசத்தால் செய்யப்பட்ட சிவலிங்கம், பாதரசத்தால் செய்யப்பட்ட வந்து என்ன சொல்கிறான்னா நந்தி இதை வைக்கணும். ஒரு சின்ன தட்டில் வச்சு சிவனுக்கு எப்பயுமே அபிஷேகம்தான் பிடிக்கும், அபிஷேகம்தான் பிடிக்கும். அப்போ அபிஷேகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா தேன் அபிஷேகம் ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம்னா தேன் என்பது சூரியனுடைய ரசம். சூரியனுடைய ரசம் என்பது, தேன் என்பது சூரியனுடைய ரசம். அப்போ அந்த சிவனுக்கும் நந்திக்கும் தேன் அபிஷேகம் பண்ணி 2 நெய் தீபங்கள் ஏற்றி, 2 நெய் தீபங்கள் ஏற்றி, அதாவது இது வாரத்தில் ஒரு தடவை செஞ்சால் போதும். அப்போ வாரத்தில் ஒரு தடவை செஞ்சால் போதும் அப்படின்னா தேன் அபிஷேகம் பண்ணிடணும். ஆனால் நிவேதானமாக என்ன வைக்கணும் தெரியுமா? உளுந்த வடை, உளுந்த வடை வைக்கணும். இந்த ஒரு நான் சொல்லுகின்ற இந்த பரிகாரத்தை யார் ஒருவர் தன்னுடைய பிறந்த கிழமையில், இரவு பிறந்திருந்தால் இரவு ராகாலம், பகல் பிறந்திருந்தால் பகல் ராகாலம் செஞ்சான்னா அவன் எண்ணியது எண்ணியபடி உறுதியாக 100% நடக்கும். அப்போ அந்த சிவனுக்கு தேன் அபிஷேகம் பண்ணிட்டு என்ன செய்யணும்னா உளுந்த வடை, உளுந்த வடை. ஏன்னா சூரியனுக்கு பல்லு கிடையாது, சூரியனுக்கு பல்லு கிடையாது. அதனால தான் மெதுவடை. இதுக்கு வந்து கிராமத்து, எங்கள் கிராமத்தில் வந்து உளுந்த வடைன்னு சொல்லுவாங்க, ஓட்டை இருக்கும். வட மாவட்டங்களில் மெதுவடை அப்படிம்பாங்க. அந்த மெதுவடையை வச்சு இளநீ இருக்கு இல்லையா, இளநியோடைய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த வழுக்கை இருக்குது பார்த்தீங்களா, இளநியோடைய வழுக்கையை வைத்து ஒரு நாகலிங்க பூ, ஒரு நாகலிங்க பூ, நான் நாகலிங்க பூ பார்த்ததில்ல. இல்லைன்னா வந்து என்ன சார், இந்த மஞ்சள் பூ இருக்கு இல்லையா, அரளிப்பூ மாதிரி வந்து வீட்டில் இப்போ எல்லோரும் வீட்லேயும் முன்னாடி வச்சுருப்பாங்க. அதுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அந்த வீட்டில், எந்த வீட்டில் வந்து இந்த மஞ்சள் பூ மரம் வைத்திருக்கிறார்களோ அவங்களுக்கு அந்த வீட்டு பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு வரும், கண்டிப்பாக வரும். கணவன் மனைவிக்குள் வந்து சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஏன்னா அது சல்லுன்னு வளர்ந்து வந்து செக்கச்செவேன்னு மஞ்சள் மஞ்சேர்னு பூத்துரும். அப்போ கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அப்படி ஒரு கால் உங்கள் வீட்டில், எங்கள் வீட்டில் இருந்து நான் வெட்டிட்டேன், பின்னாடி வச்சுருந்தேன், வெட்டிட்டேன். சூழ்நிலைகள் வந்து கொஞ்சம் சாதகமாக இல்லை. வேலைக்காரர் வந்து காம்பவுண்டை வந்து தொலைச்சிருந்தியா, வெட்டிடுவோம் அப்படின்னா வெட்டிடுறப்பா அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ அந்த மஞ்சள் பூவை வைக்கலாம். அது எங்கேயாவது தோட்டத்தில் கிட்டத்தில் இருந்தால் எடுத்து வச்சிருவோம். வாரத்தில் ஒரு நாள் தான் அந்த நாகலிங்க பூ அல்லது அந்த மஞ்சள் பூவை வந்து சிவனுக்கு சிரசில் வைத்து தேனபிஷேகம் பண்ணி அந்த சிரசில் வைத்து நிவேதானமாக உளுந்தவடை, இளநியோடைய வழுக்கை இதை வச்சு, இது கிழக்க பார்த்துருக்கணும், நீங்கள் வடக்க பார்த்து உட்காரணும். உட்கார்ந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிவனுடைய காயத்ரி மந்திரத்தை, சிவனுடைய காயத்ரி மந்திரம் ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். அவ்வளோதான். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத், இவ்வளோதான். இதை வந்து 27 தடவை சொல்லலாம், அல்லது 54 தடவை சொல்லலாம், அல்லது 108 தடவை சொல்லலாம். சொல்லிட்டு எந்திரிச்சிருங்க. 1.5 மணி நேரம் விளக்கெரியணும். ஏன்னா உங்களுடைய பிறந்த ராகு காலம்தான் உங்களுக்கு பயங்கரமான வளர்ச்சியை கொடுக்க முடியும். ஆமாம், உங்களுடைய பிறந்த ராகு காலம்தான் உங்களுக்கு பயங்கரமான வளர்ச்சியை கொடுக்க முடியும். இன்னும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ ஒன்றுக்கு தான் சொல்லியிருக்கேன், இன்னும் 4 இருக்குது. அது எப்படி வணங்கணும்னு சொல்லியாச்சுன்னா எந்த ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நம்மளுடைய 5ஆம் பாவம் இயங்கணும். அப்போ யாரை பிடிக்கணும்? சிவனை பிடிக்கணும். சிவனை பிடிக்கிறதுக்கு கோயிலில் போய் பிடிச்சால் அது உங்களுடைய இல்லை, வீட்டில் நான் சொன்னது பூரா வீட்டில் பண்ணுறது நல்லது. பண்ணிவிட்டு 1.5 மணி நேரம் விளக்கெரிஞ்சு முடிஞ்ச உடனே அந்த தேனை வீட்டில் இருக்கின்ற குழந்தை மனைவிக்கு கொடுக்கலாம். உளுந்தவடை அந்த இளநியோடைய வழுக்கையை குடும்பத்தார் பகிர்ந்து சாப்பிடலாம். இதில் ஒரு பீஸ் உளுந்த வடையில் காக்காய்க்கு வச்சிடணும். இதை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா தன்னுடைய பிறந்த கிழமையின் ராகு காலத்தில் இந்த பூஜையை செய்கிறானோ அவன் உலகத்தில் உயர்ந்த நிலைக்கு வந்து கண்டிப்பாக வருவான். கண்டிப்பாக வருவான். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இது ஒரு அற்புதமான வந்து என்ன சொல்கிறான் சொல்யூஷன். இது பதவி பூர்வ புண்ணியனாம், பதவி பூர்வ புண்ணியனாம். அஞ்சாம் பாவம் என்பது புத்திரஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. இது ஒரு மனிதனுக்கு கேட்டதை கொடுக்கக்கூடிய அற்புதமான பொக்கிஷம். இந்த பூஜையை அழகாக செய்து பாருங்கள். செய்ய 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 அஞ்சாம் பாவம் வலிமையாக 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 என்ன சொல்கிறான்னா வந்து உலகத்தில் கிடைக்கிற அனைத்து பொக்கிஷங்களும் உங்களுடைய காலடியில் வந்து விழுகும்.
இது சத்தியம், இது உண்மை. இதே மாதிரி இன்னொரு வீடியோ வந்து பணம் வருவதற்கு எப்படிங்கிறத போடுறேன், பிடிச்சிக்கிடுங்க, நிறைய சக்ஸஸ் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.